வணக்கம் மக்களே. அண்ணாமலை அவர்கள் திருச்சி பொதுக்கூட்டத்தில் பேசின விஷயத்தை தான் சுருக்கமா பார்க்க போறோம். அவர் பேச ஆரம்பிக்கும் போது முதல்ல அங்க இருக்கவங்க எல்லாம் வரவேற்றுட்டு திமுகவை தாக்குதலோட தான் ஆரம்பிச்சாரு. அதாவது திமுக இருக்கவங்க எல்லாம் ஆபாசமா பேசுறாங்க, அதாவது தலைவர்கள் வந்து ஆபாசமா பேசுறாங்க, அதை 100 பேர் கைத்தட்டி வரவேற்கிறாங்க. இந்த மாதிரி கைத்தட்டல்கள் வர்றதுனால எல்லாமே கரெக்டா தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின் மார்க் எல்லாம் வச்சுட்டு, அடுத்தபடியா 2 நாளுக்கு முன்னாடி பேசினவர் சொல்றாரு, வடக்குல இருக்கவங்க எல்லாம் பண்ணி குட்டி போடுற மாதிரி குட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி சொல்லுகள்லாம் உடனே கீழே இருக்கவங்க கைத்தட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி 2 நாளுக்கு முன்னாடி பேசுறவரு ஒருத்தர் 5 பேரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, அதுக்கும் கை தட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம வடக்குல இருக்கவங்க எல்லாமே தொழிலாளியா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கும் கை தட்டுறாங்க. இந்த மாதிரி ஆபாசமான பேச்சுக்கள் வந்து பெரிய லெவல்ல வரவேற்பு அப்படிங்கிறது வந்து திமுக அரசு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி திமுகவை தாக்குதல் பண்ணிட்டு தான் ஆரம்பிச்சாரு. அந்த சேம் டைம் அவங்க கட்சியில் இருக்கவங்க எல்லாம் வரவேற்றுட்டு பேச ஆரம்பிச்சும் போது என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் சுதந்திரத்துக்கு அப்புறம் ரெண்டே ரெண்டு தடவை தான் கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்திருக்கு. அது 1968ல முதல் முறையாகவும், ரெண்டாவது முறையா 1986ல இரண்டாம் கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்துச்சு. அதுக்கப்புறம் 1992ல திருத்தப்பட்ட இரண்டாம் கல்விக் கொள்கை அப்படிங்கிறது கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் இப்பதான் மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது 2020ல இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம். இந்த மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழியா ஹிந்தி இருக்கக்கூடாதுன்னு தான் நரேந்திர மோடி அவர்கள் முடிவு பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த காங்கிரஸ் 2004 to 2014ல மூணாவது மொழியா படிக்கப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா கட்டாய ஹிந்தி அப்படிங்கிறது இருந்துச்சு. இந்த கட்டாய ஹிந்தி அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் மூணாவது மொழியா இந்தியாவில் இருக்க எந்த மொழியை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான டிசைன் பண்ணது நரேந்திர மோடி அவர்களோட ஆலோசனையில் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம சிறந்த வல்லுநர்களை வச்சுதான் இந்த விஷயங்கள் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட்ல இருந்து 5வது வரைக்கும் படிக்கும்போது அவங்க தாய்மொழிகளை தான் படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி படிச்சு சைனா, ஜெர்மன், ஜப்பான் எல்லாம் முன்னேறி இருக்கு. ஸோ அதை கருத்தில் கொண்டு இந்த மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்தது 6 to 8, 9, 10 and then 11, 12 அப்படிங்கிறது பிரிச்சு பிரிச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கரெக்டா பண்ணிருக்கோம். இப்ப 11வது 12வது படிக்கும் போது அவங்களுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங் இந்த மாதிரியான அட்வான்ஸ்டு திங்ஸ் எல்லாம் அவங்க லேர்ன் பண்றதுக்கான விஷயங்களை கொண்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. இந்த மூணாவது மொழி ஹிந்தி கிடையாது அப்படிங்கறத உறுதியா சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இதை பத்தி திமுக காரங்க கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நாம இந்த மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டுல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கையெழுத்து இயக்கம் அப்படிங்கறத நம்ம உருவாக்கியிருக்கோம். அதுல இது வரைக்கும் 26 லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆன்லைன்ல 8 லட்சம் பிளஸ் பேரும் அண்ட் then offline நேரடியா போய் வந்து ஒரு 17 லட்சம் பிளஸ் பேரும் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. 26 லட்சம் அப்படிங்கிற இலக்கை இப்போதைக்கு 18 நாள்ல எட்டிட்டோம். நம்மளோட டார்கெட் வந்து 90 நாட்கள்ல 1 கோடி கையெழுத்துகள் அப்படிங்கிறத அடையணும் அப்படிங்கறத டார்கெட் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி கையெழுத்து இயக்கம் வந்து dmk ஆரம்பிச்சாங்க, நீட்டுக்காக ஆரம்பிச்சாங்க, கவர்னருக்காக ஆரம்பிச்சாங்க. பட் அந்த விஷயத்துல என்ன ஆச்சு அதுக்கப்புறம் என்னன்றது தெரியல. ஆனா நம்ம கவுண்ட் இப்போ வந்து ஃப்ளோ அதிகமா போய்கிட்டு இருக்கு. இப்ப போற ஃப்ளோலே கையெழுத்து வாங்கிட்டு இருந்தோம்னா 1 கோடி டு 2 கோடி இந்த லெவல்ல இருக்கும் நம்ம டார்கெட்டா வச்சிருக்க அந்த 90 நாட்கள்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் 74 லட்சம் கையெழுத்து அப்படிங்கிறது தான் டார்கெட். அதுக்காக தான் நீங்க ஒர்க் பண்ணணும், ஹெவியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் இந்த விஷயத்த அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அவங்க தொண்டர்களுக்கு அறிவுரை கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா கண்டினியூஸா பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இருக்கிறவங்க எல்லாம் அமைச்சரா இருக்கிறவங்களா சரி, யாரா இருந்தாலும் யார் படிச்சுட்டு பவர்ல வந்திருக்காங்க, யாருமே படிச்சது தெரியல. இப்போ உதயநிதி அவர்கள் என்ன படிச்சிருக்காங்க, என்ன டிகிரி படிச்சிருக்காங்க, யார் படிச்சாங்க, யார் அவருக்கு எக்ஸாம் எழுதுனாங்க அப்படிங்கிற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உதயநிதி அவர்களை தாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து உதயநிதியோட ரசிகர் மன்ற தலைவர், உலக அளவுல ரசிகர் மன்ற தலைவரா தான் இருக்காரு. அதுதான் அவருக்கு ஃபர்ஸ்ட் ஜாப். கல்வித்துறை அப்படிங்கிறது அவருக்கு ரெண்டாவது ஜாப் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் பாருங்க, எல்லாருக்குமே பின்புலத்துல ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருக்கு, அவங்க ஏதாவது குற்ற பின்னணியில தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமைச்சர்கள் சேகர் பாபு, செந்தில் பாலாஜி, காந்தி, ரகுபதி இவங்களுக்கெல்லாம் இருக்கிற குற்ற பின்னணியை பத்தி பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து இவங்கெல்லாம் சொல்ற கொள்கையை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும், மக்கள் எப்படி ஏத்துக்க முடியும், அவங்க வந்து இவங்களே குற்றத்தை பண்ணிட்டு வந்திருக்காங்க, இவங்க சொல்ற கொள்கையை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ படிக்காத மேதையா இருந்தாலும் காமராஜர் அவர்கள் சொன்ன விஷயத்தை நம்ம ஏத்துக்கிட்டோம், அதே சமயத்துல எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதை ஏத்துக்கிட்டோம். அண்ட் then அதே வழியில இப்போ நரேந்திர மோடி அவர்கள் சொல்ற இந்த மும்மொழி கொள்கையை நம்ம ஏத்துக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நம்மளோட குழந்தைகள் அனைவரும் சமமா ஒரே மாதிரி படிக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமைச்சர்கள் நடத்துற ஸ்கூல்கள், எம்பி நடத்துற ஸ்கூல் எல்லாம் போய் பாருங்க, அங்க மும்மொழி கொள்கை தான் இருக்கு. பட் ஆனா அவங்க வந்து நம்ம ஏழை குழந்தைகளுக்கு மும்மொழி கொள்கை வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதற்கிடையில திமுக காரர் ஒருத்தர் பண்ண காமெடியை கலாய்க்கும் விதமா ஒரு விவேக் காமெடியை எடுத்து சொல்லியிருப்பாரு. அதாவது விவேக் அவர்கள் ஒரு பர்டிகுலர் பர்சன் கிட்ட வந்து அவர் கண்ணு செக் பண்ண வரும்போது இது தெரியுதான்னு கேட்டிருப்பாரு, கிட்ட கொண்டு வந்து தெரியுதான்னு கேட்டிருப்பாரு, இன்னும் கிட்ட கொண்டு வந்து தெரியுதான்னு கேட்டிருப்பாரு, தெரியாது தெரியாது தெரியாதுன்னு எல்லா டைமும் சொல்லுவாரு. அதே சமயத்துல நான் தெரியறேன்னா தெரியல, இந்த டேபிள் தெரியுதா தெரியுது, அப்புறம் ஏன் இது தெரியல அப்படின்னு கேட்கும்போது மழை கூட பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்காதவங்களுக்கு அது எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த காமெடி தான் ஞாபகம் வருது. ஏன்னா மும்மொழி கொள்கை மூணாவது மொழியை எரேஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றப்போ போர்டுல இருக்க மூணாவது மொழியான இங்கிலீஷை எரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு தான் அரசியல்வாதிகளோட படிப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அங்க கலாய்ச்சிருப்பாரு. அண்ட் then இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற விஷயம், தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற விஷயத்தை தேவையே இல்லாம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஓவரா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கேரளால நமக்கு பிரச்சனை இருக்கு, அதாவது முல்லை பெரியாறு இஷ்யூ இருக்கு, அந்த இஷ்யூக்கு எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்கல. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து கனிம வளங்கள் அங்க திருடிட்டு போறாங்க, அதை பத்தி எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கல. அட் சேம் டைம் அவங்க வந்து குப்பைகளை இங்க கொண்டு வந்து கொட்டுறாங்க, அதே சமயத்துல மருத்துவ கழிவுகளை இங்க கொண்டு வந்து கொட்டுறாங்க, அதுக்கு எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கல, பேசுறதுக்கு எதுவுமே கூப்பிடல, எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கல. ஆனா இப்போ அவங்கள வாங்க வாங்க வாங்கன்னு வரவேற்கிறீங்க இந்த ஒரு டீலிமிட்டேஷன் விஷயத்துக்காக. ஆனா இது எந்த ஒரு விதத்திலுமே எதுக்குமே ஹெல்ப் பண்ண போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதே சமயத்துல கர்நாடகாவோட துணை முதலமைச்சரையும் இதே மாதிரிதான் கெஞ்சாத குறையா காலில் விழாத குறையா போய் கூட்டு வரீங்க. அவர் மேகதாது அணை அப்படிங்கிறது கட்டப்படும் அப்படின்னு சொல்றாரு, அதாவது மேகதாது அணை கட்டுறது தமிழக மக்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாரு, அவரையும் போய் காலில் விழாத குறையா கூட்டிட்டு வந்து வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. இப்படி நீங்க கூட்டிட்டு வந்து நாடகம் ஆடுற விஷயத்துல நீங்க இருக்கிறீங்க, உங்க பையன் இருக்காங்க, உங்க சிஸ்டர் இருக்காங்க, எல்லாமே இது என்ன குடும்ப விழாவா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அதே சமயத்துல தொகுதி மறுசீரமைப்பை பத்தி அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர் வரும்போது, ஆந்திராவுக்கு மோடி அவர்கள் வரும்போது தெளிவா சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் தொகை கணக்கு பொறுத்து இந்த விஷயங்கள் இருக்காது அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க.
அதே சமயத்துல பெர்சன்டேஜ் விகித வகையில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து 7.18% அப்படிங்கிறது சீட்ஸ் ஒதுக்கப்பட்டிருக்கு. 543 சீட்ஸ்ல 39 சீட்ஸ் அப்படிங்கிறது 7.18%. அதே சமயத்துல உத்தரப்பிரதேசம் எடுத்தோம்னா 80 சீட்ஸ் இருக்கு, அது வந்து 14.7 சம்திங் பர்சன்டேஜ் இருக்கு. இதே பர்சன்டேஜ் தான் இருக்கும் நம்பர் ஆஃப் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாலும் அப்படிங்கிறத அவங்க சொன்னதா அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. சோ அந்த விஷயம் அவங்க சொன்ன மாதிரி பர்சன்டேஜ்ல தான் இம்ப்ரூவ் ஆக போகுது அப்படின்னா, அதாவது டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது சீட்ஸ் சேஞ்ச் அப்படிங்கிறது பர்சன்டேஜ்ல தான் ஆக போகுது அப்படிங்கிற விஷயம் உண்மையா இருந்தா இங்க திமுக பண்ற விஷயங்கள் நாடகம் அப்படிங்கறத ஒத்துக்கலாம். ஒருவேளை அப்படி மாறல, திமுக சொல்ற மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் சொல்றது பொய் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். பட் ஆனா இதெல்லாம் நடக்கும் போதுதான் நம்ம இதை சொல்ல முடியும். இப்போ இதுல எதுவுமே கருத்து சொல்றதுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறம் கண்டினியூஸா பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பட்ஜெட்னு ஒண்ணு வெளியிட்டிருக்கீங்க, வெட்டு பேப்பர் ஒரு பட்ஜெட்னு வெளியிட்டுட்டு அதுல நீங்க நாங்கன்னு பெருமை வேற பேசிக்கிட்டு திரியுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது குஜராத்ல பட்ஜெட் வெளியிட்டு இருக்காங்க, அவங்க 27,000 பிளஸ் கோடி வந்து சர்ப்ளஸ் பட்ஜெட் அப்படிங்கிறது வெளியிட்டு இருக்காங்க. பட் நம்ம இங்க நீங்க வெளியிட்டிருக்க பட்ஜெட்ல 1 லட்சம் கோடி அப்படிங்கிறது கடன்ல வந்து பட்ஜெட்டை வெளியிட்டிருக்கீங்க. அதுவும் டாஸ்மாக்ல இருக்கிற 50,000 கோடியை சேர்த்துக்கிட்டீங்கன்னா 1.5 லட்சம் கோடி பத்தாத கடன் அப்படிங்கறத நம்ம வச்சிருக்கிறோம். நம்மளோட தமிழ்நாட்டு கடன் அப்படிங்கிறது 9 லட்சம் கோடியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல ஒரு பட்ஜெட்டை வெளியிட்டுட்டு நாங்க தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க கடன்ல தான் நம்பர் 1, ஊழல்ல தான் நம்பர் 1, அது மட்டும் இல்லாம கொலை கொள்ளை இப்படிங்கிற விஷயத்துல நம்பர் 1 இருந்துகிட்டு 200 தொகுதிகளை நாங்க வெல்வோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் நான் சொல்ல வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, வாங்க அப்படியே பேசிக்கிட்டே மென்டல் ஆஸ்பத்திரிக்கு போலாம், இந்த வேன்ல ஏறுங்க, வெள்ளை வேன்ல ஏறுங்க அப்படின்னு சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள கலாய்ச்சிருக்காங்க. அடுத்ததான் இந்த டாஸ்மாக் ஊழலை பத்தி பேசும்போது, இந்த டாஸ்மாக்ல வர ஊழல் பணத்தை வச்சே வந்து 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிச்சிட்டாங்க. அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலையும் முடிக்க போறாங்க. அட் சேம் டைம் இந்த மாதிரி ஓனர்ஷிப் அப்படிங்கறதே கவர்மெண்ட் எடுத்து நடத்துறதுனால ஸ்டாலின் அவர்களோட போட்டோவை கொண்டு போய் டாஸ்மாக்ல வச்சதுல என்ன தப்பு இருக்கு? அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு 92 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரேஷன் கடையில போய் பார்த்தா பெருசா உங்க போட்டோ தான் இருக்கு. அண்ட் then பஸ்ல போனா உங்க போட்டோ தான் இருக்கு, டாய்லெட்ல கூட உங்க போட்டோ தான் இருக்கு. ஏன் டாஸ்மாக்ல இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்ச பெண்கள் வந்து இந்த டாஸ்மாக் ஓனர் அப்பா தான் அப்படிங்கிறதுக்காக அதை ஒட்டினாங்க. அவங்கள வந்து 92 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அந்த சேம் டைம் அதுக்கு அரெஸ்ட் பண்ணவங்கள 6 பேர் தவிர மத்தவங்க எல்லாம் ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. இப்படி இருந்துமே அவங்க போராடுறது வந்து காந்தி அவர்கள் தண்டியில உப்பு எடுத்த அந்த இதுக்கு சமமான விஷயம். அதனால இந்த 92 பேரையும் நம்ம வீரமங்கைகள் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவங்க பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க சாராய கடை நடத்தி தானே அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா பேசும்போது 1944ல திராவிடர் கழகமா தமிழர் கழகமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது திராவிடர் கழகம் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரியார் அண்ணா அவர்கள் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. அட் the same time இந்த மாதிரி தமிழரா திராவிடரா அப்படின்ற சுச்சுவேஷன் இவங்களுக்கு எப்ப தேவைப்படுதோ அப்ப திராவிடர்னு சொல்லிக்குவாங்க, எப்ப தேவைப்படுதோ அப்ப தமிழர்னு சொல்லிக்குவாங்க. இப்போ இந்த டீலிமிட்டேஷனுக்காக திராவிடன் சொல்லி எல்லா ஸ்டேட்டையும் கூப்பிட்டுக்கிறாங்க. அதே தமிழத்துல இந்த மும்மொழி கொள்கைன்னு வரும்போது தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தமிழ் மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வேணாம் அப்படிங்கிறதுக்காக தமிழர்கள் சொல்லி வேடமிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டபுள் ஸ்டாண்டர்டா இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து ரோட்டுக்கு ஒண்ணு அந்த பக்கம் நில்லுங்க, இல்ல இந்த பக்கம் நில்லுங்க, நடுவில் நிக்காதீங்க, லாரி அடிச்சுதான் சாவீங்க அப்படிங்கிற சீமான் அவர்கள் சொன்ன டயலாக்கை சொல்லி இந்த விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. அதாவது தமிழர்கள்னும் திராவிடர்கள்னும் மாத்தி மாத்தி வேடம் இட்டுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே சமயத்துல நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி அப்படிங்கிறது வழங்கப்படாது, எல்லா பள்ளிகளையும் PM Sri பள்ளிகளுக்கு கீழே கொண்டு வந்து அனைத்து அரசு பள்ளிகளையும் தரம் உயர்த்தப்படும் அப்படிங்கறத சொல்லியிருப்பாரு. இது சொல்லும் போது வந்து CBSE ஸ்கூலா வந்து தமிழிசை அவர்கள் வந்து பாண்டிச்சேரியில மாத்தினாங்க ஒரே கையெழுத்துல அப்படிங்கறத சொல்லியிருப்பாரு. சோ இந்த இடத்துல தனியார் பள்ளிகளுக்கு எந்த ஒரு அனுமதியும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இதுதான் அவர் பேசின விஷயத்தோட சுருக்கம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. அட் சேம் டைம் அரசியல் களம் 2026 நோக்கி நடக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் நாம போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா தேவைப்படும். Love you all. Thank you.